புதல இருக்க ரொம்ப நேரமா நின்னு இருக்கிறேன் கிடைச்சு போயிருப்பேன் இந்த காப்பியை சாப்பிட்டீங்கன்னா இந்த உற்சாகத்துல ஒரு மணி நேரம் நிக்கலாம் இது போது! இது போதும் இது போன ஒன்னும் பேச வேண்டியது இந்த பாத்த பார்வை இருக்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் ஆகி அவனுக்கு பிறந்த பிறந்து அதுக்கு கல்யாணம் ஆகிற தாங்க தாங்கியா மாப்பிள்ளை இந்த பொண்ணை தான் கட்டிக்கணும்னு ஒற்ற காலில் நின்னான் நிக்காதே கச்சா அசிங்க மறுக்கிறது ரெண்டு காலில் நில்லு நான் இந்த பொண்ணே ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி பல யோசனைகளை சொல்லி கொடுத்தேன் அதில் அடி உத வாங்காம இன்னைக்கு அமோகமா அந்த பொண்ணு அடுத்த தாலியை கட்ட போறான் இங்க இருக்கிறவங்க சந்தோஷம் கொண்டாடுறதுல இதுல எனக்கு பாதி பங்கு உண்டுங்கண்ணே சக்கரை பத்திரியா இந்த வரேன் நான் போயிட்டு வரேன் மகராத்திரி போயிட்டு வரேன் கமலா உன்னை விட்டுட்டு நான் எப்படி கமலா இருப்பேன் சே புருஷ வீட்டுக்கு போற பொண்ணு இப்படி அழலாமா நான் எங்க இருந்தா என்ன என்னை பார்க்கணும் போல இருந்தா ஒரு லெட்டர் போடு பறந்து வந்து உன் முன்னால நிக்கிறேன் இப்ப இப்படித்தான் இருக்கும் அங்க போனா எந்த எண்ணத்தையும் உனக்கு இருக்காது ராதா நேரம் ஆகுதுமா புறப்படு அம்மா கமலாவும் என்னோட அம்மா ரொம்ப நல்லா இருக்கடி மஞ்சள் குங்குமத்தோட புருஷூட்ல வாழ போற பொண்ணு குழந்தைய வெளியும் கூட்டிக்கிட்டு போனா நினாங்க எனக்கு ஆட்சேபணம் ராதா விரும்பினா அதுக்கு நான் வீட்டுக்கு வரதுல எனக்கு பூர்ண சம்மதம் சரி சரி ராதாங்க ராதா இருந்து இதுதா உன் வீடு இந்த வீட்டுல விளக்கேத்து வைக்க ஒரு கிரக லட்சுமி வரணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன் அந்த ஆசை இன்னைக்குதான்மா நிறைவேறேன் சுந்தர் என் வீட்டுக்கு மருமக வந்துட்டு இனிமே எனக்கு என்னடா புற நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தா அதுவே எனக்கு போதும் ராதா இனிமே இந்த வீட்டுக்கு நீதாமா எஜமானி நாங்க வர்றோமா இப்போது பெண்கள் கடமை என்பதை பற்றி திருமதி நளினி அவர்கள் பேசுவார்கள் சகோதர பெண்கள் கடமை பற்றி பேச என்ன அழைத்ததற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் பாரத திருநாட்டுக்கு பெருமை அளிக்கிறது யார் பாரத பெண்மணிகள் நாம் தான் கணவன் எந்த நிலையில் இருந்தாலும் அவரை தெய்வமாக வணங்க பாரத பெண்ணால் தான் முடியும் புருஷனை மதிக்காதவள் பெண்ணாக இருக்க முடியுமா என்று நான் கேட்கிறேன் பெருமை நம் கையில் இருக்கிறது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதும் கணவனுக்கு பணிவிட செய்வதும் குழந்தைகளை சரிவர பேணி வளர்ப்பதும் பெண்களின் முக்கியமான கடமையாகும் அதை உணர்ந்து நாம் செயலாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இத்துடன் எனது சொற்பொழிவை முடித்துக் கொள்கிறேன் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம் திருமதி நளினி அவர்களின் கணவர் திரு வேணுகோபால் அவர்கள் பேச விரும்புவதாக எழுதியிருக்கிறார் அவரை மேரைக்கு வரும்படி அழைக்கிறோம் சகோதரிகளை மைக்கு வேண்டும் பேச ஆரம்பிக்கலாமா மஞ்சளை மறந்தவர்களே மாவை பூசிக்கொண்டவர்களே பொட்டை மறந்தவர்களே கவுன் சட்டை அணிந்தவர்களே காஞ்சிபுரம் பட்டை மறந்தவர்களே கண்ணாடி நைலான் சேலை அணிந்து கொண்டவர்களை சோப்பை பூசுவவர்களே சுவை அணிந்து கொண்டவர்களை கொண்டையை மறந்தவர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த முதன்கண் வணக்கம் எனக்கு முன்பதாக பெண்களின் கடமையை திருமதி நளினி அவர்கள் வேறு யாருமல்ல என்னுடைய தான் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ஏனென்றால் அது கூட்டத்தில் இருக்கும் தைரியத்து நான் ஒன்று கேட்கிறேன் பெண்களின் கூட்டத்திலே கடமையை பற்றி பேசும் இந்த நேரத்திலே உங்கள் வீட்டிலே ஆபீஸ்ல இருந்து கலைத்து வரும் கணவன் தான் காபி போட்டு சாப்பிட வேண்டுமா பாத்திரங்களை கழுவி கவிழ்க்க வேண்டுமா அழும் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டுமா கணவனையும் கதறி அழும் குழந்தையும் கைவிட்டு மீட்டிங்கை கேட்டுக் கொண்டிருக்கும் நீங்கள் செய்வதுதான் பெண்களின் கடமையா இது நாம் தமிழ்நாட்டிற்கு தேவையா என்று கேட்கிறேன் ஏன் கேட்கிறேன் கூட்டத்தில் இருக்கும் கேட்கிறேன் நாள் முழுக்க கட்டிய கணவனை ஜூஸ் பிழித்துக் கொண்டு வா என்று சொல்வதும் இதுதான் பெண்களின் கடமையா என்று கேட்கிறேன் ஏன் கேட்கிறேன் கூட்டத்தில் இருப்போம் என்ற தைரியத்தினால் கேட்கிறேன் உட்காருங்க உட்காருங்க உங்கள் இடத்திலே அமைதியையும் ஒற்றுமையும் நாம் எதிர்பார்க்கிறோம் சற்று முன்பதாக பாரத நாடு பண்பாடு பெண்களுடைய கடமை அப்படி இப்படி என்று வீராவேசமாக பேசினார்களே அவர்களை பற்றி உங்களுக்கு ஒரு வரை தெரிந்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன் ஏன் சொல்லுகிறேன் கூட்டத்தில் இருப்போம் என்ற தைரியத்தினாலே சொல்லுகிறேன் தைரியத்தினாலே சொல்லுகிறேன் சகோதர சகோ சகோதரிகளே சகோதர சகோதரிகளே ஏதோ கரகோஷம் பண்ணீங்களே கைய தட்டினீங்களே கூட்டத்தில் நமக்கு ஏற்பட்டுடாது அப்படிங்கிற தைரியத்துல அசெக்ட் தைரியத்தில் என்னென்னமோ பேசிட்டேன் இதோட எஃபெக்ட நீங்க பார்க்கணுமா பார்க்கணும்னு விரும்புறீங்களா காலையில் பத்திரிகைகளை பாருங்க பத்திரிகை பாருங்க

உதட்ட தெனurte உதட்ட தெனurte என்ன சடத காணோ பொருள எல்லாம் சீந்து போச்சா ஓப்பா வெனில தல காட்ட முடியல சரி செஞ்சி திங்க என்ன காட்ட முடியாம பண்ணிட்ட டளினி டளினி அளினி இன்ன கோமாடா இருக்குறியா டளினி நான் சொல்றது கேளு டைவ் செய்து கேளு உங்க அண்ணனும் அண்ணி இவ்வளவு சந்தோஷமா இருக்கறாங்களே நம்ம ஏன் இப்படி இருக்கோம் வா கூடுங்க என் கண்ணா நல்லா படிச்சவன் அவர் தந்த மாறி கொண்டாடி வந்து

உனக்கு எப்பதான் வேலை இல்ல மாய நான் தப்பாட்ட ஆனத கமலா கண்டுபிடிச்சா நீ இருக்கிறிய மக்கு மக்கு இப்பல்லாம் தெரியுது நீங்க எப்படி ஜெயிக்கிறீங்க தூக்கம் வரலையே அதான் கமலா ரொம்ப நல்லா பாடுவான்னு சொன்னீங்க ஒரே ஒரு பாட்டு பாட சொல்ல ஆமா கமலா உன் பாட்டை கேட்டு எத்தனை நாளா ஆச்சு பாட இப்பவா பாத்தி அவங்க இவங்க இவங்கெல்லாம் பொம்பளைங்களா நீலா இப்பதான் நம்ம நாடகத்தை சரிவர அரங்கேற்றபடி பண்ணணும் என்ன சொல்றேன் ஐயோ வாணாங்க பெரியவங்க கிட்ட மரியாதை இல்லாம நான் நடந்துக்க மாட்டேன் சரி உன் இஷ்டம் இதுல யாவது என்னுடைய உயிரை நல்லபடியா ஐயோ வேணா வேணா நான் நடிக்கிறேன் நாடகத்தில் நடிக்கிறேன் நடிக்கிறேன் நான் சொல்றபடி கேக்குறீங்களா இல்லையா உன் சொல்படி நான் நடக்கிறதா நீ என்னதான் பொம்பளையா இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை இருபத்தி நாலு மணி நேரமும் உன் காலடியில விழுந்து கிடக்குங்கிற சட்டமா ஒரு சின்ன வேலை செய்யறதுனால நீங்க எனக்கு வேலை காரணமா போயிடுவீங்க ஓஹோ நானா பாய்ங்க உங்க அப்பாவை பாருங்க உங்க அம்மா சொன்னபடியெல்லாம் கேட்கல அதுக்காக அவர் இந்த வீட்டு வேலை காரணமா ஆயிட்டாரு ஓஹோ நானா முதல்ல நீங்க எனக்கு புருஷன் அப்புறம் தான் உங்க அம்மாவுக்கு நீங்க எங்க அம்மா ரெஃபர் பண்ணி பேசுறது நல்லா இல்ல நான் உன் இஷ்டப்படி நடப்பேன்னு கனவு கூட காணாத அப்படி நீ கனவு காணதா இருந்தது இன்னையில இருந்து தூங்காத நான் ஆம்பளைங்கிறது ஞாபகம் இருக்கட்டும் ஆம்பளைங்கிறது ஞாபகம் நானும் ஒரு பொம்பளைங்கறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும் ஆமா நான் சொல்றபடி நீங்க கேட்கலன்னா நீங்க சொல்றபடி நான் கேட்க மாட்டேன் இல்ல இல்ல நீ வந்த நாள்ல இருந்து உனக்கு வாய் அதிகமா போச்சுது என்ன குரங்கு மாதிரி ஆட்டி வைக்கிறேன் இருக்கட்டும் நான் உன்ன விசாரிச்சுக்கிறேன் பாத்தியாம்மா நீயே பாரு நான் எவ்வளவு சொன்ன என்ன கேட்காதபடி பலாக்காரமா கல்யாணம் பண்ணி வச்சியே இப்ப பாரு அப்ப என்ன கழுத விரட்டுற மாதிரி விரட்டுறான் அவ ஒரு பொம்பளையா என்னமா இது தலையை சீவிடுன்னு சொன்னா சரின்னு சீவி விட்டேன் புட்டு வையன்னா ஒரு ஆம்பளையும் கிடையாது நம்ம தானே தனியா இருக்கிறோம்னு ஒரு புட்டு வச்சு விட்டேன் காலு செருப்ப தொடைன்னு சொல்லாமா நாளைக்கு தூக்கி போடல வச்சுக்கிட்டு தெரு பூரா ஐயோ நான் அப்படின்னு சொல்லவே இல்லையே ஆஹ் இதோ நீ சொல்லுல சொல்லுல சொன்னேன் ஆ பாத்தியாம்மா நீ நம்பாத அவன் நடிகை நாடகம் ஆடுறா அவ ஒரே இடத்துல சிங்கார பாகம் ஒரே இடத்துல சோக பாக்க மாட்டமாடா சரி இல்ல நான் காட்டுகிட்டு தான் இருந்தேன் ஏண்டி

சினிமாவில் சேரோ போ ரே ஜெயகாமரம் ஆமா அந்த வீட்டுல வேலை தொந்தரவு ஜாஸ்தியா இருக்குது ரெண்டு மாசம் ரெஸ்ட் வேணும்னு யாருகிட்டயா கேட்டியா காட்டியா அப்படி ஒன்னும் சொல்லலீங்களே ஏ உண்மையை சொல்லு ஒத்திருக்கையுமே சொல்லலீங்க சொல்லலையா இல்லீங்களே சொல்லுல என்னாலும் பரவாயில்ல இந்தா புடிடா இதுல இருநூறு ரூபாய் பணம் இருக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்க என்னங்க அது இப்படி திடீர்னு ஓடா ரெண்டு மாசம் ரெஸ்ட்ல இருந்துட்டு மறுபடியும் நீங்க வா நாங்க வேலைக்கு சேர்த்துக்கறோம் ஆனா ஒண்ணு நீ வெளிய போய் இருந்தாலும் வேற ஒரு சமயக்காரன் இங்க வராதபடி நீ பாத்துக்கணும் நீங்க சொல்லாட்டி போனாலும் அதை நான் பாத்துக்கணுங்க சமையல் ஆயிடுச்சா ஓ அப்பவே ரெடி ஆயி போச்சு நீ நடந்து காட்டு இந்த விஷயம் யார்கிட்டையும் சொல்லாத ரகசியமா இருக்கட்டா ஏன்னா நீ அப்படி சொல்றதா இருந்தா தந்தி கூட ஒரு ஐம்பது ரூபா அனுப்பிச்சு வைக்கிறேன் அது சார்தாங்க சரி போ நீலா இப்பதான் நம்முடைய நாடகத்துல ரெண்டாவது சீன் ஸ்டார்டிங் ஐயோ இந்த பையன் நல்லா சமையல் பண்ணி வச்சிருப்பானே நீ போய் கொஞ்சம் உப்பு மிளகாப்படி அள்ளிட்டு வா இந்த உப்ப சாதத்துல போடு சாம்பார்ல தூளை போடு. ஐயோ நான் மாட்டேன் போடுங்கிறேன் போட மாட்டியா தாம்பரம் தாண்டி இருப்பான் விட்டு நான் இருக்கும்போது அவன் எதுக்கு ஆமா நான் கூட நினைச்சேன் போ இந்த சாப்பாட்டை டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா டாக்டர் கூட போல ஏகாம்பர சமையலுக்கும் நீலா சமையலுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாத்தீங்களா மண்டோ சமையல் ஆல்ரெடி அப்ப கொடுத்து வச்சிருக்கா இல்லம்மா ஒரே காரம் ஏண்டி உனக்கு பிடிக்கலன்னா எங்க எப்படி அப்படியே தீத்துக்கணும் ஏன் போன் கேட்ட சொல்ற நிறுத்துங்க அத்தை உட்கார்ந்து சாப்பிடுறாரு நல்லா இருக்குங்கறாரு உங்களுக்கு மட்டும் நான் உப்பு காரம் நான் சமையக்காரனை விளக்கிட்டேங்கிறதுக்காக அம்மாவும் பொண்ணு சேர்ந்து ஏன் இந்த நாடகம் ஆடுறீங்க

வெகு பிரம்மாதம் இதான் நிஜமாவே அழறியா பின்ன இந்த வேலையை செஞ்சுட்டு சிரிக்கவா சொல்றீங்க அவங்க படுற வேதனை என்னால பார்க்கவே முடியல ஓட நீலா கருணை வேதனை எல்லாம் இந்த நேரம் பார்த்த நம்ம பிளான் சாஞ்சிடும் ஆமா சமையல் என்னங்கறது அவங்க தெரிஞ்சுக்கவானா நீ பெற்ற குழந்தையை பார்க்காமல் இருப்பாய் ஊரார் முன்னிலையில் நான் அவமானப்பட வேண்டும் வேண்டாம் அண்ணி உனக்கு எந்த விதமான அவமானம் வர வேண்டாம் வருகிற அவமானம் எல்லாம் எனக்கே வரட்டும் அவளையும் குழந்தையும் இப்போது அழைத்து கொண்டு வர வேண்டும் அவ்வளவுதானே இது அழைத்துக் கொண்டு வருகிறேன் எந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருந்தேனோ அந்த வீட்டுக்கு என் மாதத்தை எல்லாம் திறந்து விட்டு போகிறேன் போகிறேன் இந்த வேலையில்லா என் புருஷன் வீட்டுல செஞ்சு விட்டு மரியாதையா இருந்திருக்கலாம் என் தலையில எடுத்து இங்க வந்தவ போறவங்களுக்கு எல்லாம் அடிச்சு கொட்ட வேண்டியிருக்கு அம்மா நான் புருஷ வீட்டுக்கு போறேன் என்னடி இது அப்படி திடீர்னு கலை தலையில போடுற இப்ப நீயா போன உன எங்க கொஞ்சம் பேசாம இரு அவங்கள வந்து அழைச்சிட்டு போவாங்க ஆமா அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க இல்ல நீயா போ ஆமா நான் தான் போ போ போக மாட்டேன் போறேன் பாரு போறாள அயலாண்ட மகாந்திரன் ஞாபகம் இருக்கட்டும் உங்க திட்டம் எப்பத்தான் முடியும் அவங்க கஷ்டப்படுறத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல ஓட நீங்க ஹோல்டான் பண்ணீங்க நான் போறேன்

அப்பா மாமா வந்தீங்க ீங்க சாசா காசியில விட்டுட்டேன் ஓஹோ அப்பா எங்க மாமா அவர் நேர வீட்டுக்கு போயிட்டாருமா அத்தை பிரபா மாமா வந்திருக்காரு வாங்க காசிக்கு போனதுல எங்க எனக்கு மனசே சரியில்லை ஆமா உடம்பெல்லாம் எப்படி இருக்கு சௌக்கியமா இருக்கு பிரபா என்ன இது கையில கரண்டி கறி துணி எல்லாம் சமைச்சுக்கிட்டு நம்ம பரம்பரையிலேயே பெண்களுக்கு அந்த பழக்கம் இல்லையே ஆமா சமைய கரம் எங்க போயிட்டா மாமா நான் ஒருத்தி சும்மா தானே இருக்கேன் நான் சமைக்கிறேன்னு அவனை அனுப்பிச்சிட்டேன் ஆமா நீலா சமைக்கிறேன்னா நானும் பிரபாவும் மாண்டான்னுட்டு நாங்களே சமைக்கிறோம் நீலா யாரு நம்ம குழந்தை தானே இது நம்ம வீடு தானா நீ என் அகிலாண்டன் தானா எனக்கு ஒண்ணுமே புரியலையே விஸ்வநாதா டே கலாமணி அப்பா வீட்டுல ஏதாவது திடீர் புரட்சி நடந்ததாரா புரட்சி கிரட்சி ஒண்ணும் இல்லப்பா இப்பதான் நம்ம குடும்பம் குடும்பம் ஆகிக்கிட்டே வருது என்னடா குடும்பம் குடும்பம் ஆகிட்டு வருது பிரபா அங்கேயே இருந்துகிட்டு இருக்கா அதுக்கு நான் என்ன அடே இத மாப்பிள்ள எங்க மாப்பிள்ள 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 வாங்க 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 காசிக்கு போன பணம் கை மேல கிடைச்சிடுச்சு இங்கேயும் எல்லாருடைய உணவு மாறிடுச்சு நீங்களும் வந்து விட்டீங்க அதுதான் மாப்பிள்ளைக்கு காஃபி கொண்டா எனக்கு காஃபி வேண்டாம் தங்குறதுக்கு நேரம் இல்ல பிரபாவியும் குழந்தைய அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கு தாராளமா பிரபா உங்க பரவி ரவி உங்க குழந்தை அழைச்சிக்கிட்டு போறதுக்கு யாரை கேட்கணும் மாப்பிள்ளை பிரபா புறப்படும் மாப்பிள்ளை காத்துக்கிட்டு இருக்காரு மாப்பிள்ளை இது பழைய வீடு அல்ல ரூ அவுட்டி சேஞ்சு

மாப்பிள்ள பையனை பாத்தீங்களா இவனை எல்லாரும் ரவி ரவின்னு கூப்பிடுறாங்க நான் மட்டும் ஓல்டன்னு கூப்பிடுறேன் வரட்டுமாப்பா போயிட்டு வாமா வரேன்னா பாத்தங்கச்சி நாங்கள் வருகிறோம் தயவு செய்து இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள் நாங்கள் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கும் வரை நீங்கள் என் வீட்டு பக்கம் கூட வர வேண்டாம்